Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளுடைய கிச்சன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிச்சனில் உள்ள அழகான நல்ல பெரிய சிலை அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வச்சுருக்கேன் இல்லையா, அவங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி கிச்சனில் வந்து ஒரு தெய்வீகம் அப்படியே நிறைஞ்சது மாதிரி இருந்தது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கிட்டத்தட்ட 1.5 மாதம் கழித்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்மளோட கிச்சன் வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. ஏற்கனவே நான் வந்து இங்கேருந்து போகும்போது பூஜைகள்லாம் செஞ்சு கோலமெல்லாம் போட்டு அழகாக வந்து உங்களுக்கு வீடியோலாம் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் நான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது கிச்சன். அந்த மாவு கோலம் போட்ட மாவெல்லாம் அப்படியே செதறி எறும்பெல்லாம் சாப்பிட்டு ஒரு மாதிரி இருந்தது. அதுபோல் கிச்சனில் வச்ச செடிகள் நான் வச்சுட்டு போயிருந்தேன்ல, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு சூப்பராக வளர்ந்துருந்தது. நான் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டப்புக்குள்ளே அந்த பாட்டு பிளாஸ்டிக் டப்பா இருக்கு இல்லையா, அதில் வந்து சின்னதாக தான் இருந்தது. அப்போ தான் வச்சு வளர்த்திட்டு இருந்தேன். இப்போ 1.5 மாதம் கழித்து வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வளர்ந்து அப்படியே கீழே வரைக்குமே வந்து வந்துருச்சு, தரையை வந்து தொட்டுருச்சு. அந்தளவுக்கு சூப்பராக செடி வளர்ந்துருந்தது. எனக்கு அதை வந்து பார்த்துட்டு தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ஏன் அப்படின்னா அதே தான் நினச்சிட்டே இருந்தேன், ஐயோ நம்ம கிச்சனில் வச்ச செடிகள்லாம் காஞ்சிருக்குமே, அழகாக வச்சு வளர்த்திட்டு வந்தோமே, நல்லா உயிர் பிடிச்சி நல்லா தழைஞ்சு வரும்போது நம்ம அப்படி ஊருக்கு வந்தாச்சு, ரொம்ப நாள் இருந்தாச்சு அப்படின்னு யோசனையிலே இருந்தது. ஆனால் சொல்லிகிட்டே இருப்பேன், ஹஸ்பண்ட் இங்கே வர்றப்பெல்லாம் வந்து எங்கள் எப்படியாவது செடிக்கு தண்ணி ஊற்றிடுங்க, பிஸியில் விட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாவது உயிரோட்டம் இருந்தால் நான் வந்து கூட அதெல்லாம் காப்பாற்றிடுவேன், அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருங்க அப்படின்னு சொல்லுவேன். அவரும் அதே போல் நல்லா ஊற்றி எல்லாம் வச்சுட்டு அப்படியே அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அந்த செடி எல்லாமே வளர்ந்துருச்சு. இப்போ அந்த அஞ்சரை பெட்டியில் வச்சுருந்த அந்த மளிகை ஜாமான்லாம் இருக்குதுல்ல, கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு வச்சதெல்லாமே வந்து லைட்டாக அப்படியே பூச்சி பிடிச்சது மாதிரி ஆயிருச்சு. இப்போ அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா அதெல்லாம் தண்ணியில் கழுவிட்டு வெயிலில் காய வச்சு நான் எடுத்து மறுபடியும் நான் ரீயூஸ் பண்ணிக்குவேன். அப்படி நம்ம வந்து செய்யலாம். அதை வேஸ்ட்டு பண்ணாமல் நல்லா தண்ணியில் போட்டு நம்ம ஜூஸ் வடிகட்டி இருக்குது இல்லை, அதில் போட்டு நல்லா தண்ணியில் கழுவுனோம் அப்படின்னா பூச்சி அந்த டஸ்டெல்லாம் இருந்தால் கூட போயிடும். நம்ம வந்து ஒரு தட்டத்தில் போட்டு வெயிலில் காய வச்சு மறுபடியும் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுபோல் இந்த பாட்டில்லாம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த பாதாம் பால், பாதாம் கீர் குடிப்போம்ல, அதோட பாட்டில் தான். அதெல்லாமே நான் சேர்த்து வச்சுருந்தேன். ஏன்னா இந்த மணி பிளான்ட் செடி வைக்கிறக்காக அங்கங்கே நம்ம அழகாக வச்சு விட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அப்போ நான் வச்சுட்டு போனது அப்படி அப்படியே இருக்குது எல்லாமே. அதுபோல் இந்த செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெயில் படாமல் ஃபுல்லாக வளர்ந்து கீழே அப்படியே வந்து சாய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி ஹெல்த்தியாக இல்லாமல் அந்த செடி வந்து ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. வெயில் படாமல் வளர்ந்தா எப்படி வளருமோ அந்த மாதிரி வளர்ந்துருக்கே தவிர அந்த செடி வந்து ஹெல்த்தியாக இல்லை. லைட்டாக தொட்டாவே உடையிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் வந்து இந்த மணி பிளான்ட் போட்டு வச்சுட்டு போயிருந்தேன். அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வேர் பிடிச்சி அழகாக தழைஞ்சிருந்தது. அதெல்லாம் ஒரு ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. எனக்கு செடிகள் வச்சு வளர்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் கிச்சனுக்குள்ளே அங்கங்கே வந்து மணி பிளான்ட் செடி வச்சுருப்பேன். இப்போ இதெல்லாம் வந்து இன்டோர் பிளான்ட் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் இல்லாமல் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாமே வந்து அந்த காஞ்சி போனது, அந்த அழுகி போன அந்த லீஃப் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இதை தூக்கி கொண்டு நான் வெளியில் வச்சிடுறேன். நல்லா வந்து வளரட்டும். வளர்ந்ததுக்கப்புறம் வேணால் நம்ம கொண்டாந்து உள்ள ஹாலில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கிறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வெளியில் கொண்டு போய் வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் ஹெல்த் இல்லாமல் வளர்ந்துருக்குது. லைட்டாக தொட்டே உடஞ்சி போகிற மாதிரி இருக்குது அந்த செடி. இது நான் போகும்போது ரொம்ப குட்டியோண்டு ஒரு செடியாக இருந்திருக்கும். நான் என்னோடய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வீடியோக்காகவே பெரும்பாலும் வந்து இந்த செடிகளை வச்சு உள்ளே வந்து வளர்க்குறேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா வீடுமே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு க்ரீனஸாக இருக்கும்போது எவ்வளவு தான் மைண்ட் ப்ரெஷர் இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த செடிகளை பார்க்கும்போது அதெல்லாம் அப்படியே மாயமாக மறைஞ்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா செடிகள் வச்சு வீட்டுக்குள்ளே வளருங்க, நல்லா இருக்குது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வீட்டுக்குள்ளே இருக்குது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மணி பிளான்ட் செடியுமே வந்து வீடு ஃபுல்லாக வச்சு விடுங்க. இதெல்லாம் இன்டோர் பிளான்ட்னால இதுக்கெல்லாம் வெயில் அவ்வளோவா தேவை கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மண்ணில் தான் போட்டு வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி இருக்குது. ஆனால் மணி பிளான்ட் செடி நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறது மண் இல்லாமல் தண்ணியில் போட்டு வச்சோம்னா சூப்பராக வளருதுங்க. மண் கூட வந்து அந்த ஈரம் இருக்கிறதுனாலையோ என்னமோ வந்து அவ்வளோவா வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஜன்னலில் வச்சுருக்கேன் இல்லையா, ஃபுல்லாக மணி பிளான்ட் வளர்ந்து கீழே வரைக்கும் தொங்குதில்ல, அதில் பார்த்தீங்க அப்படின்னா மண் போட்டு தான் வச்சுருக்கேன். அது வந்து ஜன்னலில் உள்ள அந்த வெயில் வர்றதுனால நல்லா வளர்ந்துருக்குது. இங்கெல்லாம் வந்து வெயில் வராது இல்லையா, அதனால வந்து அந்த செடி வந்து ஓரளவுக்கு தான் வளர்ச்சி இருக்குது. அதே போல் அன்னபூர்ணி தாயார்கிட்ட இங்கே வச்சுருக்க செடியுமே நல்லா சூப்பராக வளர்ந்துருந்தது. நல்லா ஹெல்த்தியாக அடர்த்தியாக வளர்ந்துருந்தது. இதெல்லாம் தண்ணிக்குள்ளே தான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கோலம் போட்டது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கஜ கஜன்னு அந்த எறும்பெல்லாம் ஊர்ந்து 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 அந்த கோலத்தோட தடமே இல்லாமல் ஆயிடுச்சு. அதே போல் அன்னபூர்ணி தாயாருக்கு வச்சுட்டு போன பூ எல்லாமே காஞ்சி போய் அந்த இடமே கிச்சனே பார்த்தீங்க அப்படின்னா கஜ கஜன்னு ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் அதிகம் நிறைஞ்சி இருக்கிற மாதிரி இருந்தது. இதெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா வந்து கிச்சன் தான் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு இடம். எனக்கு வந்து பூஜை ரூமுக்கு அப்புறம் வந்து கிச்சன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வந்து நான் விரும்பி இருக்கக்கூடிய ஒரு இடமும் வந்து கிச்சன் தான். ஏன்னா எல்லா பெண்களுமே கிச்சன் தான் வந்து இருப்போம். கிச்சனில் தான் ஃபுல் டே வேலையும் செய்வோம். இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி அன்னபூர்ணி தாயாரை வச்சு வழிபாடு செய்கிறது, காலையில் எழுந்திரிச்சு அவங்களுக்கு முன்னாடி அழகாக தீபம் ஏற்றிட்டு பால் காய்ச்சிட்டு என்னுடைய ரொட்டீன் ஒர்க்கு செய்கிறது, இப்படி வந்து எனக்கு இப்படி செஞ்சுட்டே இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த கிச்சன் வந்து ரொம்ப பிடிக்கும். அடுத்த ஒரு பூஜை ரூமாக தான் நான் கிச்சனை எப்போதுமே வந்து வச்சுருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அதே மாதிரி பழைய மாதிரி நம்ம கிச்சனை கொண்டு வந்துடலாம். இப்போ இது வந்து அன்னபூர்ணி தாயாருடைய அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டி வச்சுருந்தேன். இது ஸ்டிக்கர் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டைரியில் இருக்கும் இல்லையா, டைரிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த நிறைய சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த அன்னபூர்ணி தாயாருடைய அந்த ஃபோட்டோவுமே இருந்தது. அதை வந்து நான் கரெக்டாக அந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி சிசரில் கட் பண்ணி நான் வந்து செலோட்டேப் போட்டு தான் ஒட்டி வச்சுருக்கேன். இதையும் நிறைய பேர் சிஸ்டர் கேட்டாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிக்கர் எங்கே கிடைக்கிது சிஸ்டர் சொல்லுங்கள் அப்படின்னு. இது ஸ்டிக்கர் இல்லை, டைரியில் வந்த ஒரு ஃபோட்டோ தான். இப்போ அதையுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து அந்த சிலை அன்னபூர்ணியுடைய சிலை வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னலட்சுமி வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சிலையாக இருக்கும் அந்த சிலை. அதனால் வந்து மறைக்க ஆரம்பிக்குது. மொதல் வந்து ரொம்ப குட்டியூண்டு ஒரு சிலை வச்சுருந்தேன், அதனால் கரெக்டாக இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இதை வந்து ஒட்டி வச்சுருந்தேன். இப்போ வந்து நான் பெரிய சிலையாகவே வாங்கிட்டேன் இல்லையா. இது அன்பாக்சிங் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த சிலை நான் எங்கே வாங்கினேங்கிறதெல்லாம் நம்மளுடைய வீடியோஸில் ஃபுல் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதே போல் அன்னபூர்ணி தாயார் அந்த சிலை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அழகாக அபிஷேகமெல்லாம் செஞ்ச வீடியோஸுமே நம்ம சேனலில் நான் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். ஒருவேளை நீங்கள் அன்னபூர்ணி தாயாருடைய சிலை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய கிச்சனில் மொத மொதன்னு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் வந்து அந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். எல்லாருமே வந்து அன்னலட்சுமியுடைய ஃபோட்டோ, அதாவது ஃபோட்டோவோ அல்லது பார்த்தீங்க அப்படின்னா திருவுருவச் சிலையோ நம்ம வந்து கிச்சனில் வச்சு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சில பேர் கிச்சனில் வச்சுருப்பாங்க, சில பேர் பூஜை ரூமில் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து அன்னபூர்ணி தாயாரை வந்து கிச்சனில் வைக்கிறதா ரொம்ப சிறப்புங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ் செய்யலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. இப்போ இந்த சிலை வச்சு வழிபாடு செய்கிறீங்கல்ல, நீங்கள் நான்வெஜ் எல்லாம் எப்படி செய்வீங்க அப்படின்னு எல்லா வீடியோஸ்லையும் இந்த கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நான்வெஜ் செய்யும்போது சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மூடி வச்சுடுவேன். சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா திறந்து தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நான்வெஜ்ஜுங்கிறதே ஒரு அன்னம் தானே. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அன்னலட்சுமி தாயாருக்கு வந்து நான்வெஜ் எல்லாம் வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரங்களும் இருக்குது தான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஐயோ இவ்வளவு அழகாக வந்து பூஜைகள்லாம் செய்கிறப்போ நான்வெஜ்ஜு செய்கிறது வந்து சிலையை வந்து திறந்து வச்சுட்டு நம்ம செய்கிறோமே அப்படின்னு உங்களுக்கு ஒருவேளை மனசு கஷ்டமாக இருந்தது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு கிளாத் வச்சுக்கோங்க. அந்த செய்கிற அன்னைக்குன்னு நான்வெஜ் செய்கிற அன்னைக்குன்னு மட்டும் அந்த சிலையோ இல்லது ஃபோட்டோவோ வச்சுருந்தீங்கன்னா மூடி வச்சுடுங்க. அடுத்த நாள் நீங்கள் கிச்சன்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்போதும் போல் பூஜைகள் செய்ய ஆரம்பிங்க. முதல் நாள் சாயந்தரம் நான் வந்து கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணினேன். அடுத்த நாள் காலையில் வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பித்தேன். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் நீட்டாக எடுத்து அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜைகள் செஞ்சேன். ஏன்னா ரொம்ப நாளாச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சு. ரொம்ப ஒரு மனசுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு தீபம் வச்சு வழிபாடு செஞ்சோம்னாவே வந்து நல்ல ஒரு மனநிறைவு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால நான் வந்து நேரத்தில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு தான் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த தீபம் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் என்னோடய வேலைகளை நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நீட்டாக வந்து திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சாச்சு. இந்த எண்ணெய் பாட்டில் எல்லாம் எண்ணெய் எல்லாம் இல்லாமல் இருந்ததில்லை, அதெல்லாம் வாங்கி வச்சபடியே வந்து ஊருக்கு போயிட்டேன். இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதிலெல்லாம் வந்து ஆயில் நிரப்பி வைக்கிறேன். அதனால் அதெல்லாம் ஊற்றி வச்சுட்டு நம்மளுடைய அஞ்சரை பெட்டிலையுமே வந்து திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அன்னபூர்ணி தாயார் வச்சுருந்த அந்த பழைய அரிசி இருக்குதுல்ல, அதெல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப நாளானவுடனே ஒரு மாதிரி அரிசியெல்லாம் புழு பிடிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும்ல, அப்படி இருந்தது. ஆனால் புழு பிடிக்கல, அப்படி இருந்தது. அந்த பூவெல்லாம் வச்சதுனால அதெல்லாம் எடுத்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருக்கேன். நம்ம அந்த அரிசியை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சமையல் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து காக்கா குருவிகளுக்கு அந்த அரிசியை வந்து அவங்களுக்கு சாப்பாடாக நம்ம வந்து கொடுக்கலாம். வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம என்றைக்குமே வந்து அன்னத்தை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. உயிர்களுக்கு நம்ம உணவாக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அதே அரிசியை நாம் உணவாக நாம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து எப்போதுமே அன்னபூர்ணி தாயார் வைக்கிற அந்த தட்டில் நல்லா கழுவிட்டு அதில் அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டு அன்னபூர்ணி தாயாரை நல்லா தண்ணியில் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டேன். அபிஷேகம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அவங்கள வந்து அந்த அரிசி போட்டு அந்த பவுலில் வந்து எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக வந்து அவங்கள உள்ளே வந்து எப்போதுமே வந்து அன்னபூர்ணி தாயாருடைய சிலையை வந்து அரிசிக்குள்ளே பதிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதி அந்த கீழே உள்ளதெல்லாமே உள்ள அரிசிக்குள்ளே போயிடணும். அவங்க அப்படியே அரிசியில் அமர்ந்திருக்கிற மாதிரி தான் இருக்கணும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இந்த சிலை வந்து ரொம்ப பெரிய சிலை, கீழேயே நல்லா ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். அந்த ஸ்டாண்டு ஃபுல்லாமே அரிசிக்குள்ளே போயிடுச்சு. அன்னபூர்ணி தாயார் வந்து அரிசியில் உட்காந்துருக்க மாதிரி நான் அழகாக பதிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்து கொஞ்சம் மேலே ஒட்டிட்டேன் இல்லையா, ஒட்டினதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவெலாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேன்.
இந்த மாதிரி கிச்சனில் அன்னபூர்ணி தாயாருடைய சிலையோ அல்லது ஃபோட்டோவோ நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா வெள்ளி செவ்வாய் நாட்களில் இது மாதிரி பூஜைகள்லாம் செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தொடர்ந்தே வந்து தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பெல்லாம் நம்ம சமையல்லாம் பண்ணியிருப்போம்ல, எப்போதுமே அடுப்பு வந்து ஈவினிங் நைட்டு வந்து தூங்க போகும்போது நம்ம வந்து சமையல்லாம் முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு தான் நம்ம வந்து தூங்க போவோம். அடுத்த நாள் வந்து க்ளீனாக இருக்கும் அடுப்பு. அதனால வந்து காலைல எந்திரிச்ச உடனே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வந்து வாசல் தெளித்து வாசலில் கோலம் போட்டுட்டு நம்ம கிச்சனில் போயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோமோ பால் காய்ச்ச தான் ஆரம்பிப்போம். ஏன்னா டீயோ காஃபியோ ஃபஸ்ட்டு வைக்க ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த அன்னபூர்ணி சிலை ஃபோட்டோ அல்லது சிலையோ வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்த வந்து லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு சின்னதாக ஒரு கோலம், ஒரு பச்சரிசி மாவில் ஒரு சின்ன ஒரு கோலம் கூட போட்டுட்டு அங்கே வந்து நம்ம ஏற்கனவே மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சது இருக்கும். நம்ம வெள்ளி செவ்வாய் நாட்களில் மட்டும் அழகாக அந்த சிலையை எடுத்து கழுவிட்டு அபிஷேகம் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இல்லை அப்படின்னா தண்ணியில் வந்து நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு இது மாதிரி வந்து நிறைவான பூஜைகள் செய்யலாம். நம்மளுக்கு தினமுமே செய்ய டைம் கிடையாது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு அந்த சிலை அப்படியே இருக்கட்டும். நம்ம தினமும் அந்த இடத்த மட்டும் நீட்டாக தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல மஞ்சளோ அல்லது வந்து மாக்கோலமோ போட்டு மஞ்சள் வந்து ரவுண்டாக பூசி விடலாம். இல்லை அப்படின்னா மாக்கோலம் வந்து போட்டு விடலாம். போட்டு விட்டுட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் காய்ச்ச ஆரம்பிக்கலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். உண்மையாலுமே வந்து இந்த அன்னபூர்ணி தாயாரை வச்சு வழிபாடு செய்வதனால வந்து அன்னத்துக்கு தான் பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறது இல்லைங்க. எல்லா செல்வ வளமும் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். எல்லா செல்வ வளமும் அப்படின்னா 16 செல்வங்களும் சொல்லுவாங்கல்ல, அப்படி எல்லா செல்வ வளமும் நம்ம வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். செஞ்சு பாருங்கள், ஒரு வாரம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். இப்போ அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டேன். அவங்களுடைய மூக்கில் பார்த்தீங்க அப்படின்னா மூக்குத்தி மாதிரி, ஏன்னா சிலை வந்து பெரிய சிலைனால முகமுமே பெருசாக இருக்கும் இல்லையா, மூக்குத்தி மாதிரி மஞ்சளில் வச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதனால தான் அந்த பக்கத்தில் எடுத்து காட்டியிருப்பேன். உண்மையாலுமே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ஸ்டோன் இருந்ததுன்னா நம்ம அந்த ஸ்டோனை வச்சு விட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக மூக்குத்தி மாதிரியே இருக்கும். ஸ்டோன் தேடி பார்த்தேன் எங்கேயாவது நம்ம வச்சுருக்கோம்னா, இந்த தையல்லாம் தைக்கும்போது நான் நிறைய அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுருப்பேன். அந்த இதில் பார்த்தேன், ஆனால் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா அழகாக அந்த மூக்குத்தி மாதிரி அந்த ஸ்டோனை அந்த மஞ்சளில் அமுத்தி விட்டுருப்பேன். ரொம்ப அழகாக இருந்திருக்கும். இருந்தாலுமே மஞ்சளில் பார்க்குறக்குமே ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அழகாக அந்த வளையல் மாலையெல்லாம் போட்டு விட்டுட்டு, படி இருக்குதுல்ல, ஒரு குட்டி படி நான் இதுக்காகவே நான் வாங்கி வச்சுருக்கேன். இதை ஆன்லைனில் தான் வாங்கினேன். இதோட அன்பாக்சிங் வீடியோலாம் நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. இது வந்து செம்பு படி. அந்த படியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல படி நிறைய அரிசி அரிசி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு 5 ரூபா காயின் வந்து நல்லா கோல்டு கலரில் இருக்கும்ல, அந்த 5 ரூபா காயின் அப்படியே அரிசியில் பதிச்சு வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படி செய்கிறது அப்படின்னா, நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் அந்த இடத்துல நிறைஞ்சிருக்கும், அன்ன குறைபாடு இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அவங்க அந்த படியில் 5 ரூபா காயின் பதிச்சு வச்சுருக்கேன். அதே போல் அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி ஒரு 5 ரூபா காயின் வச்சுருக்கேன். இப்போ அவங்களுக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய தீபம் துளசி மாட தீபம் வச்சுருப்பேன். அந்த துளசி மாடத்தெல்லாம் நல்லா தண்ணியில் கழுவிட்டு, அதே போல் அகல் விளக்கையும் நல்லா தண்ணியில் கழுவிட்டு, ஏற்கனவே இருந்த அந்த பழைய திரியெல்லாம் எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கழுவி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீட்டாக அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து முதல் நாள் நம்ம வெள்ளிக்கிழமை செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அன்னைக்கு டைம் எடுக்கும், மற்ற நாள்லாம் நம்மளுக்கு டைம் எடுக்காது. அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் நேரத்திலே எந்திரிச்சு பழகிக்கோங்க. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லை ரொம்பவுமே வந்து நம்ம வேலைக்கு போகிறவங்க டயர்டாக இருக்குது, எந்திரிக்க முடியாதுங்கிறவங்க 5 மணிக்காவது எந்திரிச்சுக்கோங்க, இல்லை 5:30க்காவது எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சிட்டு இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நம்மளுடைய வீடு வந்து எப்படி நல்ல ஒரு சுபிக்ஷமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணருவீங்க. அது ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடாக இருக்கட்டும், நம்மளுடைய கிச்சனாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய நிலைவாசலாக இருக்கட்டும், முன்னாடி வாசலாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தெய்வகடாட்சம் வந்து வீடே நிறைஞ்சது மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 4 நாள் எந்திரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து அலாரம் வச்சு எந்திரிச்சு பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அலாரம் வந்து வைக்கவே தேவையில்லை. அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளை அந்த பிரபஞ்சமே எழுப்பி விட்டுருங்க. கரெக்டாக நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மொபைலில் அலாரம் வச்சுருப்பேன். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நான் முழிச்சிருவேன். அது எப்படி வந்து நம்மளுக்கு முழிப்பு வருது அப்படிங்கிறதே தெரியாது. இது நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த பிரபஞ்சமே நம்மளை கரெக்டாக அந்த டயத்துக்கு நம்மளை எழுப்பி விட்டுரும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு முழிப்பு வந்துடும். யாரோ வந்து எழுப்புனது மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சிருவோம். அதை நான் நிறைய நாள் உணர்ந்திருக்கேன். நீங்களும் சில பேர் வந்து உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி யாருக்காவது அப்படி நடந்திருந்தது அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஒன்று பண்ணி தயாரிக்க முன்னாடி அந்த படி வச்சுருந்தோம்ல, அந்த இடத்துல மஞ்சள்லாம் தடவி விட்டுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அரிசி மாவில் வந்து இந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு சங்கு கோலம் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 பக்கமும் வந்து அரிசி மாவில் சும்மா சிம்பிளாக ஒரு 2 கம்பி மாதிரி இழுத்து விட்டு கோலம் போட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பச்சரிசி மாவு வச்சுருந்தோம் அப்படின்னா பச்சரிசி மாவு வச்சு கோலம் போடுவது இன்னுமே ரொம்ப சிறப்பு. ஏன்னா வந்து பச்சரிசி மாவு இல்லாதனால என்ன பண்ணேன் அப்படின்னா மஞ்சள்லேயே நான் வந்து கோலம் போட்டுக்கிட்டேன். நம்ம ஒருவேளை வந்து நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம், இல்லை வந்து அரிசி மாவு நம்ம வந்து அரைக்கலை அப்படின்னா கூட இந்த மாதிரி நம்ம வந்து மஞ்சளில் வந்து கோலம் போட்டுக்கலாம். மஞ்சளில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். அதனால மஞ்சளில் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கூட இப்போ பச்சரிசி மாவெல்லாம் வந்து ரெடிமேடாகவே கிடைக்கிது இல்லையா, அந்த பேக்கெட்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதே வந்து நல்லா தண்ணியில் முன்கூட்டியே கலந்து வச்சிட்டோம்னா ஓரளவுக்கு நல்லா அந்த மாவு ஊறினதுக்கப்புறம் நல்லா வந்து திக்காக பிடிக்கும். இருந்தாலுமே நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி நம்ம கோலம் போடுற அளவுக்கு அந்த மாவு வந்து கோலம் போட்டோம் அப்படின்னா அவ்வளோவா பார்க்குறக்கு நல்லா இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து முதல் நாளே வந்து அரிசி ஊற வச்சு அரைச்சி கோலம் போடுங்க. பச்சரிசி மாவில் கோலம் போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கும். இப்போ அடுப்புலெல்லாம் கோலம் போட்டாச்சு. அதே போல் ஓம் ஸ்டிக்கர் அந்த அடுப்புக்கு பின்னாடி ஒட்டியிருப்பேன் இல்லையா, அந்த ஸ்டிக்கர்லேயுமே பார்த்திங்கன்னா நல்லா தொடச்செல்லாம் விட்டுட்டு அதுலேயுமே வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அன்னபூரணி தாயாருக்கு முன்னாடி தீபம் ஏற்றுறதுக்காக நெய் தீபம் தான் நான் ஏற்றுவேன் எப்போதுமே. பெரும்பாலும் நெய் இருந்ததுன்னா நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து நெய் தீபம் தான் ஏற்ற போகிறேன். இப்போ இந்த நெய் தீபத்தில் பார்த்தீங்கன்னா 2 திரியை வந்து ஒரு திரியாக்கி நான் வந்து போட்டுக்கிறேன். நம்மளுடைய கிச்சனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மினி கோவில் போல தான் இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்களேன், அந்த அம்மா கூட உட்காந்து நம்ம பேசிக்கிட்டே சமையல் பண்ணுறது மாதிரி இருக்கும். அந்த தீபம் எரியிறப்போ நம்ம பால் காய்ச்சறதா இருக்கட்டும், காஃபி போடுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற டிஃபன் பண்ணுற வேலைகளாக இருக்கட்டும், அந்த இடத்துல தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும்போது நம்ம வேலை செய்கிறப்போ நல்ல ஒரு உற்சாகம் நம்மளுக்கு கிடைக்குங்க. நல்லா இருக்கும், பார்க்குறக்கும் நல்லா இருக்கும், அவங்க கூட பேசிக்கிட்டே நம்ம வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் நான் செய்வேன். அதனால தான் நான் சொல்கிறேன். சில பேர் நினைப்பீங்க என்ன இப்படிலாம் சொல்கிறாங்க அப்படின்னு. அதுதான் உண்மைங்க. நம்ம கூட யாரோ ஒருத்தர், நம்ம கிச்சனில் யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஏற்படும். செஞ்சு பாருங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனுக்குள்ளே நின்று நம்ம சமையல் பண்ண காலையில் எந்திரிச்சோடனே நம்ம முதல்ல வர வேண்டிய ஒரு இடம் வந்து கிச்சனுக்கு தான் வருவோம் இல்லையா? அப்போ கிச்சனில் அந்த தீபம் எரிஞ்சிட்டு இருக்கும்போது நல்லா இருக்கும். அந்த இடத்துல நின்று சமையல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து காய் வெட்டுறதா இருக்கட்டும், எந்த வேலைகள் செஞ்சாலுமே அந்த தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறப்போ நம்ம அதை பார்த்துக்கிட்டே செய்கிறப்போ நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும் அந்த இடத்துல. நம்மளுக்கு வந்து புது ஒரு உற்சாகம் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு தெய்வீகம் அந்த இடத்துல நிறைஞ்சது மாதிரி இருக்கும். அதெல்லாம் அந்த ஃபீலெல்லாம் நம்ம உணர்ந்தால் தான் வந்து என்ன சொல்கிறது, நம்ப முடியும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நம்ம உணரணும். அப்போ தான் அதெல்லாம் நம்ப முடியும். அந்த மாதிரி தான் இருக்கும்.
இப்போ அன்னபூர்ணி தாயார்கிட்ட தீபம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். ரொம்ப நாள் பூட்டி இருந்த ஒரு கிச்சன், அதாவது ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு வீடு அப்படிங்கிறப்போ எப்போதுமே அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா வந்து தீபம் போட மாட்டோம், ஈவினிங் டைம் வந்து லைட்டு கூட போட மாட்டோம். இருட்டுக்குள்ளே அந்த வீடு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு புது ஒரு வெளிச்சம் உருவாகிறப்போ அந்த இடத்துல எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் அது வந்து வெளியேறிடும். ஆனாலுமே நம்ம தீபம் வச்சாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி சாம்பிராணி போக ஃபுல்லாக நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாமே காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நல்லா சாம்பிராணி காட்டி விட்டுருங்க. அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல எந்த ஒரு கெட்ட சக்திகள் இருந்தாலும் அது அப்படியே ஓடிடும். அதனால் வந்து சாம்பிராணி போக நம்ம கிச்சன்லையுமே ஃபுல்லாக காட்டி விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு கோவில் போல் அந்த இடம் ஆயிடும். இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணி எல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பத்தி காட்டி விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் கேட்பீங்க, இதெல்லாம் காலையில் செய்கிறக்கு எங்கே டைம் இருக்குது, அதாவது சாம்பிராணி காட்டி பத்தி காட்டி இவ்வளோ டைம் எடுக்குமே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் பூஜைகள் செய்யலைனாலும் தீபம் வச்சு விட்டுட்டு சாம்பிராணி மட்டும் ஏற்றி விட்டுருங்க. ஏற்றிட்டு ஃபுல்லாக அந்த அன்னபூர்ணி தாயாருக்கு காட்டிட்டு கிச்சன்லையும் காட்டிட்டு உங்களுடைய ரொட்டீன் வேலையை செய்ய ஆரம்பிங்க. ஆனால் வெள்ளி செவ்வாய் நாட்களில் நம்ம இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது கண்டிப்பாக அன்னைக்கு வந்து தீப தூபமெல்லாம் காட்டுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்மளுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் வெள்ளி செவ்வாய் நாட்கள்லையாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூஜைகளை வந்து ரொம்ப சிறப்பாக செய்யுங்க. ஏனோ தானோன்னு செய்யாமல் ரொம்ப சிம்பிள் தான், இதில் வந்து கஷ்டப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் வந்து நல்ல ஒரு வேண்டுதலை மனசில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு பூஜைகளும் செய்ய ஆரம்பிங்க. இப்போ சாம்பிராணி காட்டியாச்சு, பத்தி காட்டியாச்சு, அதுக்கப்புறம் தீபமுமே காட்டி விட்டுட்டேன். ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெய்வம் வந்து என் பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. நான் வந்து என்னுடைய வேலைகளை செய்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப அழகாக தெய்வீகமாக என்னுடைய பூஜையை முடிச்சுட்டேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அன்னபூர்ணி தாயாரை வந்து இன்றைக்கி அழகாக அலங்காரம் பண்ணி இன்றைக்கி அவங்களுக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சு பூஜைகள்லாம் செஞ்சாச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரே வீடியோவில் மட்டும்தான் இவங்களுடைய சிலையை வந்து நான் காட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போயிட்டதுனால அடுத்தடுத்த பூஜையில் நான் வந்து வீடியோஸ் வந்து எடுக்க முடியல, காட்ட முடியல. இன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நான் வந்து எந்திரிச்சதுலேருந்து என்னுடைய வேலைகள், நான் செய்கிற அத்தனை வேலைகளையுமே வந்து நான் உங்களுக்கு vlog-ஆ கொடுக்க ஆரம்பிப்பேன்.
நிறைய யோசனைகள் வச்சுருக்கேன், நிறைய கற்பனைகள் வச்சுருக்கேன். இது மாதிரியெல்லாம் செய்யணும், இது மாதிரியெல்லாம் நிறைய வீடியோஸ் கொடுக்கணும், எல்லாருமே அது மாதிரி எல்லார் வீட்லேயும் செய்யணும் அப்படின்னு நிறைய வந்து யோசனைகள் வச்சுருக்கேன். நான் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். அது உங்களுடைய வீட்டில் நீங்களும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அப்படி நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தில் ஒரு மாற்றம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எனக்கு ஒரே ஒரு கமெண்ட்ஸ் மட்டும் கொடுங்க, அக்கா இது மாதிரி நடந்தது அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மனசுக்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. அந்த பூஜைகள்லாம் நான் செய்கிற பூஜைகளெல்லாம் அவங்க அதே மாதிரி செஞ்சு நான் சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் வந்து அவங்க நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயம் செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஒரு வீடு வாங்குகிற யோகம் கிடைச்சதக்கா, எல்லாமே உங்களால் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய அதிர்ஷ்டம், அதனால அவங்களுக்கு வந்து அந்த வீடு கிடைச்சிருக்கு. இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நம்பிக்கையில் நம்மளை சொல்கிறாங்க அப்படின்னா அது இன்னுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், எல்லா ஜீவன்களுக்கும் உணவு கிடைச்சி எல்லா உயிர்களும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். இப்போ பூஜை முடிச்சுட்டு அடுத்து நான் எப்போதுமே செய்கிற வேலை என்ன பண்ணுவேன் அப்படின்னா பால் காய்ச்சுவேன். பால் காய்ச்சிட்டு அதை அப்படியே அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் காஃபியெல்லாம் எடுத்துக்குவேன். எடுத்துகிட்டு என்னோடய ரொட்டீன் வேலையை செய்ய ஆரம்பிப்பேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.